Hello friends, welcome to our channel chickku line. இப்போ இப்போ T N P S C group four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான exam ப்ரிப்பரேஷன் பார்த்துட்டு இருக்கோம். அதில் வந்து சிலப்பதிகாரம் தான் பார்க்குறோம். இது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதை இப்போ வந்து வாங்க செய்யுளுக்குள்ளே போயிடலாம். இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர்தர சென்னி குளிர் வெண்குடை போன்று இவ்வங்கன் உலகு அளித்தலான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னன்னா திங்களை போற்றுவோம் திங்களை போற்றுவோம், நிலவை போற்றுவோம் நிலவை போற்றுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கொங்கு அலர்தர செந்நீர் குளிர் வெண்குடை அப்படின்னா சோழ மன்னனோட வெண்கொற்ற குடை எவ்வளவு குளுமையாக இருக்கோ அதுபோல் நிலவு தன்னுடைய ஒளியால் குளிர்ச்சியால் இந்த உலகுக்கு பயனளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஞாயிறே போற்றுதும் ஞாயிறே போற்றுதும் காவிரி நாடான் திகிரி போல் பொற்கோட்டு மேரு வளம் திரிதலான் ஒன்று. ஞாயிறை போடுற ஞாயிறு நிகழ்ந்து இங்கே கதிரவன், கதிரவனை போற்றுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. காவிரி நாடான் அப்படிங்கிறது யார் அப்படின்னா சோழ மன்னன். இப்போ காவிரி ஆறு வந்து புகுந்து அந்த நாட்டை வளம் பெற செய்யக்கூடிய அந்த நாட்டின் மன்னன் வந்து சோழ மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரிய புராணத்திலேயே பார்த்துருந்தோம். இப்போ அதை தான் இங்கே சொல்கிறாங்க. திகிரி திகிரி போல் அப்படின்னா அந்த சோழ மன்னனுடைய ஆணை சக்கரம் அப்படின்னு சொல்கிற ஆணை சக்கரம் அது போல பொற்சிகரங்களை கொண்ட இமயமலையின் மேரு மேரு வளம் திரிதலான் அப்படின்னா இமயமலையின் வந்து வலப்புறம் வலப்புறமாக இருந்து சுழல்கிறது, வலப்புறமாக இருந்து சுழல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கதிரவனை சொல்கிறாங்க. அதனால் கதிரவனை போற்றுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் நாமநீர் வேலி உலகிற்கு அவன் அலி போல் மேல் நின்று தான் சுரத்தலான். இப்போ நாமநீர் அப்படிங்கிறது வந்து இப்போ மாமலை போற்றுதும் அப்படின்னா நாமநீர் அப்படிங்கிறது வந்து அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய கடல்களை எல்லையாக கொண்ட உலகை ஆட்சி செய்து மக்களுக்கு வந்து அருளளிக்கிறான் சோ சோழ மன்னன். அவ அவரோட அவளை அவரை போன்று மேல் நின்று மழையால் மழையால் வந்து மக்களை மகிழ்விக்கிறது, மழை பெய்து மக்களுக்கு நன்மை அளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இதனால் நம்ம மாமலையை போற்றுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து இதுக்கான சொல்லும் பொருளும் பார்த்துடலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம திங்கள்னா என்னன்னு இப்போ சொன்னோம், நிலவுன்னு சொன்னோம். கொங்கு அப்படின்னா மகரந்தம், அலர் அப்படின்னா மலர்தல், திகிரி அப்படின்னா ஆணை சக்கரம், அலி அப்படின்னா கருணை, நாமநீர் அப்படின்னா அச்சம் தரும் கடல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். ஓகே, இதை வந்து அந்த சொல்லும் பொருளும் வந்து இது க இதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இது தனியாக கொஸ்டின் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம எப்போதுமே செய்யுள் பார்க்கும்போது பக்க கூடவே சொல்லும் பொருள் நம்ம பார்த்துடலாம். ஓகே, இது என்னோட என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான ஆனில் போடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.